Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog Sunday ஈரோடில் எடுத்தது தாங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கெங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். ஈரோடு பக்கத்தில் சின்ன சின்ன டேம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பிடிச்ச மாதிரி ஒரு இடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு ஒவ்வொரு பிளேஸுக்கும் நாங்கள் வந்து இன்றைக்கி போயிருக்கோம். எங்கெங்கே போயிருக்கோம், இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க விலாகை கண்டினியூ பண்ணலாம். இந்த ஏரியாலேயும் செம குளிருங்க. மொதல் நாள்லாம் நாங்கள் நைட்டு வந்து ஒரு 11 o'clock வரைக்கும் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம். அப்போல்லாம் வந்து உட்காரவே முடியல, அந்தளவுக்கு குளிரிட்டே இருந்துச்சு. காலையில் பாரு இதை விட பயங்கரமாக மிஸ்ட்டு ஃபார்ம் ஆனது அப்படியே தெரியும் அப்படின்னாங்க. பட் வந்து இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் வந்து குளிருச்சு, பெரிய அளவுக்கு வந்து ஒரு மிஸ்ட் எதுவும் ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க எங்கள் நாத்தனாரும். நம்ம Magizhini காலையில் எல்லாத்தையும் ஒரு 4 மணிக்கே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு ஒவ்வொரு ஆளாக எழுப்பி விட ஆரம்பிச்சிட்டா. பாப்பா எந்திரிச்சா அவளை அடுத்த வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அழுகவும் இல்லை, விளையாண்டுக்கிட்டே ஹாப்பியாக இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு 6 o'clockலாம் பிள்ளை வந்து அவ்வளோதான் ஷடவுன் ஆகிட்டா. அவளுக்கு வந்து அப்படியே தூக்கம் வந்துருச்சு. எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டு போய் தூங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளாக வந்து பாப்பாவை மிரட்டிக்கிட்டு இருக்க மாதிரி எழுப்பி விட்டுட்டு இருக்காங்க.
பால்லாம் ஊற்றிக்கிறேன். நீ நல்லா தூங்கிட்ட.
எல்லாத்தையும் எழுப்பி விட்டு தூங்குறாங்க பாரு.
ஏய் வேணாம் வேணாம், சுதனு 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 ப்ளீஸ். ஹாய், லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம் அந்த மாதிரி வந்து ஈரோடுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு சண்டே, நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியோட கிளம்பி வந்து போகிறோம்.
எங்கே போகிறோம் என்னன்றதை அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். காலையிலேயே Magizhini 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லாத்தையும் எழுப்பி விட்டு திரும்பி ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிருச்சு.
ஆமாம், எழுப்பி ஹாய் சொல்லாங்க, குட் மார்னிங் சொல்லு.
ஹாய் சொல்லு. கண்மணியை பார்க்குது. இந்தா பாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
நீ
இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்டே சொன்ன அப்படியே வெளியே கடையில தான் போய் சாப்பிட போறோம்.
ஆமாம், வெளியே தான் போய் சாப்பிடணும்.
எல்லாம் ரெடி ஆகிறக்கே கிட்டத்தட்ட 7 மணி ஆயிருச்சு. நான்
4 மணிக்கு எந்திரிச்சு 7 மணி ஆக்கிட்டாங்க.
அந்த பிள்ளை தாங்க எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டு இது நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டா. அப்படியே மணியும் பாப்பாவும் தான் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க சொல்ல போனா.
நல்லாலாம் தூங்கல, ஓரளவுக்கு தூங்கினேன்.
சரி ஓகே, சரி வாங்க இன்னைக்கு அப்படியே எங்க எங்க போறோம் அப்படிங்கிறத அப்படியே வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
சரி வாங்க, ஓகே. இன்னைக்கு funny போகும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஃபுல்லாக funny தான் போகும்னு நினைக்கிறேன்.
ஜாலியா போவோம், ஏன்னா எல்லாருமே ஒன்னா இருக்கோம்ல.
பாரு, அழுகும் பாரு.
ராஜாத்திட்ட Magizhini போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தா மொதல் நாள் ஃபுல்லாக. மறுநாளுமே கொஞ்சம் கொஞ்சம் அழுதுகிட்டு தான் இருந்தா. அதுக்கப்புறம் தூக்கி வச்சு கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு அந்த மாதிரி பண்ணையில் கொஞ்சம் சமாதானம் ஆகிக்கிட்டா. இப்போ நாங்கள் வண்டியெல்லாம் ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ராஜதி வந்து Magizhini யை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. கூட நாங்கள் வச்சுட்டு வரோம், கொஞ்சம் நேரம் வந்து இருக்கட்டும் சாப்பிட்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரில் போனால் சரி நீங்களும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே எல்லாருமே ஜாலியாக வந்து கிளம்பிட்டோம். சரி, அவங்க கார் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருந்துச்சு, நம்மளும் வந்து பெட்ரோலை போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பெட்ரோல் போட்டுட்டு இருந்தோம். வந்து Magizhini யை வச்சுக்கிட்டு அந்த வண்டியில் தாங்க போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஓவர்டேக் பண்ணி போகையில் வந்து காரை பார்த்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு ஓரங்கட்ட சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
ஏன் ராஜா எங்க? அத்தை ராஜா எங்க? அடிச்சுச்சா? எப்படி அடிச்சுச்சு? அடிச்சு போய் கேட்போம் அடிச்சியானு.
பண்ணாரி தான்டா போட்டிருக்கா.
இப்படி கொக்காணி கட்டுவ, கொக்காணி கட்டிடு. ஆ அப்படியே ஓ ஓ இந்தா இப்படி பண்ணு. ஆ கையில் கையில பண்ணு. திரும்பிக்கிச்சுங்க. அங்க ஒரு கண்மணி பண்ணுது பேரு.
அங்கிட்டே இங்கிட்ட காவேரி பவானி இருக்குது
ஒரு இடத்துல வந்து நாங்கள் வந்து யூட்டர்ன் பண்ணிட்டோம். அவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பைபாஸில் போயிட்டாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து மீட் பாயிண்ட் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். ஸோ வந்து நம்ம இங்கேருந்து இப்போ போயிட்டுருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அங்கே ரீச் ஆக போகிறோமா அவங்க ரீச் ஆக போகிறாங்களான்னு தெரில. ஒரு மேப் பார்த்துட்டு தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இதுதான் கொஞ்சம் பக்கமான ரூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மணி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க போகிறது ஃபுல்லாக பைபாஸு. இது யார் முன்னாடி வர போகிறோம் அப்படின்னு தெரில அப்படின்னு சொல்லிகிட்டே பேசிகிட்டே போகிறோம்.
ஏன் இதுதான் தெரிஞ்ச ரோடு.
நம்ம கட் பண்ணனால இதில் வந்திருக்கு.
சரி ஓகே பார்ப்போம் யார் ஃபஸ்ட்டு போய் கோபிச்செட்டிப்பாளையம் ரீச் பண்ணுறோன்னு.
நான் கோபிச்செட்டிப்பாளையம் தான் வேலை பார்த்தேன் நான்.
அதனால வேகமாக போகிறேன். இந்த மாதிரி தான் நம்ம ஊர் சைடு இருந்துச்சு.
ரோடு எப்படி இருக்கு இல்லையா?
பூரா பைபாஸ் போட்டு கட் பண்ணி எரிஞ்சிட்டாங்க.
ம்
எப்படி இருக்குன்னு பாரு, ஏதோ ஒரு குகைக்குள்ள போகிற மாதிரி இருக்கு.
ம் கரெக்டாக மரத்தை வந்து அப்படியே வெட்டி விட்ட மாதிரி போயிடும்.
நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குல்ல?
கரெக்டாக வண்டி போய் போய் போய்
அந்த அகலத்துக்கு சொட்டையான மாதிரி ஆயிடுச்சுல.
சொட்டையாயிடும்.
சூப்பராக இருக்கு.
கோபிச்செட்டிப்பாளையம் போகிறதுக்கு இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பிள்ளைங்கெல்லாம் பசிக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் வந்து ஒரு சின்ன ஒரு கடை இருந்துச்சு, ஹோட்டலு. அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே இறங்கிட்டோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாருமே இட்லி தோசை மட்டும் சாப்பிட்டோம். Magizhiniக்கு சேம் வந்து இட்லி மட்டும் ஊட்டி விட்டாங்க. மதியத்துக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வீட்டிலேயே வந்து பாப்பாவுக்கு வந்து களி கிண்டி ஒரு ஹாட் பாக்ஸ் வச்சுருக்கேன், குட்டி ஹாட் பாக்ஸு, அதில் வந்து ஊற்றிக்கிட்டேன். இங்கே கடையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு அம்மா தான். ஸோ வந்து நாங்களே வந்து எடுத்து வந்து செல்ஃபாக வந்து நாங்களே எடுத்து வந்து பரிமாறிட்டோம். என் பெரிய நாத்தனார் வந்து சரி எல்லா பிள்ளைங்கள்லாம் உட்காருங்க நானே போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தோசை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக வந்து சுட சுட நாங்களும் வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். தோசை இட்லி எல்லாமே வந்து மேக்ஸிமம் தீந்துருச்சுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
வேணாமா? ஆ வயிறு நம்பிருச்சா? போலாமா?
ஏறுங்க. கோபிச்செட்டிப்பாளையம்
நகராட்சி.
ஃபஸ்ட்டு வேலை பார்த்த இடம். அப்பாயின்மெண்ட்டே இதுதான். இங்கே அப்பாயின்மெண்ட் ஆகி தான் கோயம்புத்தூர்ல டியூட்டி பார்த்தது.
அதுக்கப்புறம் வந்து திருப்பூர் வந்தாச்சு.
திருப்பூர்
இங்கேருந்து தான் டியூட்டில இருந்துட்டே ஒரு தடவை பண்ணாரி போனதா?
இல்லையே. ஆமாம் ஆமாம், இங்கே இருந்து தான், இங்கே இருந்து தான் பண்ணாரி போனோம். இங்கேயே சத்தியமங்கலம் ரெண்டு இடத்துல வேலை பார்த்துருக்கேன். இங்கேயும் வேலை பார்த்துருக்கேன், சத்தியமங்கலத்துலேயும்.
பண்ணாடி என்ன பெரிய அதென்னா அவ்வளோ
கோயில் ராஸ்.
ஃபேமஸா?
ஃபேமஸா?
நடந்தே போவோம்.
ஜெயிலுக்கா?
ஜெயில் அங்கே இருக்கு.
ம்.
இங்கேருந்து நடந்து போவோம். நம்ம திருப்பூர்லேருந்து வந்தோம்னா இந்த வழியாக தான் வரணும்.
இந்த வழியில தான் வரணும்.
எங்க பாரு மதுரை ரெஜிஸ்டர் வண்டி அங்கே போது பாரு.
ம்
59.
ம். இந்த வழியிலேருந்து வரணும்.
திருப்பூர்லேருந்து வந்தால் இதுலேருந்து வந்து இங்கேருந்து அவ்வளோதான் நடப்போம்.
இந்த வழியில வரணும்.
ஒரு அரை கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் வரும்.
பாத்தி இங்க ஒரு எத்தனை பைக் இருக்கு?
ம். பைக் ரைடா?
வரிசையா ரைடு போயிட்டு 7.
நீ சென்னை
சொல்கிறேன்.
சென்னையில வாங்கின வண்டியில
TN 11 வரைக்கும் சென்னை தான்டா.
ஒண்ணுல இருந்தா
ஆமா. இதுக்குள்ளயா?
இது இங்கிட்டு இருக்கிறது புது ஜெயிலு. இது இங்கிட்டு இருக்கிறது புது ஜெயிலு.
ஆ.
பழைய ஜெயிலு இங்கிட்டு இருக்கு.
இது கூட பரவாயில்லாம இருக்கே.
இது இப்போ யூஸ் பண்ணுறது. இது வட்டாட்சியர் அலுவலகம் யூஸ் பண்ணுறாங்க.
36 தான் நிறைய இருக்குது.
இந்த இங்கிட்டு இருக்கிறது,
ஆ ஆ.
36 தான் நிறைய இருக்கு.
பழைய ஜெயில் தான் இருந்தது.
36னது
கொடுவேரி.
மீனாத்த உண்மையிலேயே மனசு மைசூரா
இப்ப மைசூர் தான் போயிட்டு இருக்கோம்.
மைசூர் கோல்டு தாங்க.
பொய்
வேற எங்க போறோம்?
மைசூர் யார் கோல்டு பிளேஸ்ண்ணா?
கோயிலுக்கு போறோம்.
எந்த கோயிலுக்கு?
சரி, மைசூர் யார் கோல்டு பிளேஸ்ண்ணா?
நான்
நீ ஏன் சொல்லிக்க? மைசூர்ல நல்லா வெயில் அடிக்கும். சரி, மைசூர்ல என்ன கிடைக்கும்?
மைசூர் பாக்.
அங்க கண்டுபிடிச்சனால அது பேரா? அவன் தூங்கிட்டானா?
இல்ல.
இதுக்கு இங்கிட்டு தான்டா வீரப்பனோட காடு.
வாங்க நம்ம போய் வீரப்பனை பாட்டு போகலாம்.
அவர் செத்து போயிட்டாரு, என்னங்கிட்டு போய் அவரை பாக்குற.
இந்த மாதிரி சோளம் யானைக்கு சோலார் எப்படி போடுறாங்க? வித்தியாசமா இருக்கா?
ஏ ஆனா மேக்சிமம் இங்கெல்லாம் இப்படிதான் போடுவாங்க, நெளி நெளியா நெளி நெளியா.
வித்தியாசமா இருக்கா?
கம்பி வேலை மிச்சம்ல.
எல்லாம் ஒண்ணுதான். இது உயரமா போடலாம், அவ்வளவுதான்.
ஏன் நிறைய நிறையா போடுறாங்க?
நிறைய நிறைய என்னவா போட்டிருக்காங்க.
வராம நரி நெறி வராம இருக்குது.
இந்த காட்டுக்குள்ள போறியா?
ஏன் நிறைய நிறையா போடுறாங்க?
யானை வந்துச்சுன்னா.
மைசூர் வந்துட்டோம்டா.
மைசூர் வந்தாச்சுடா.
மைசூர் போலாமா?
போலாமே. பின்னாடி வரவங்களே கேட்கணும்ல.
ம்.
2020 டிசம்பர்ல வந்தோம், அதுக்கப்புறம் இப்பதான் வரோம்.
பண்ணாரி அன்னை
புலி மாட்ட சிலையெல்லாம் வச்சிருப்பாங்க.
ம்.
15 கிலோமீட்டரா பண்ணாரி.
இது பவானி சார் டேம்.
பவானி சாகர்
இன்னும் போகணுமா இங்க இருந்து?
இது கோயில்ரா.
அதான் இங்க இருந்து இன்னும்
எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு மட்டும் பாரு. இப்ப
உள்ள இந்த இதெல்லாம் மியூசியம் மாதிரி இருக்குந்தா, இங்க எனக்குள்ள மியூசியம் மாதிரி இருக்கான். இப்போ உள்ள அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த வழியில போனாதான் மேல இது மைசூர் செக் போஸ்ட்.
மைசூர்
இது வா.
இந்த ரோடு டோல் போலப்பா.
என்னடா என்னடா நீ திரும்ப திரும்ப டைம்.
இதுதான் பழைய கோயிலா?
இந்த பண்ணாரியம்மன் கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் சின்ன வயசாக இருக்கையில் அடிக்கடி வந்திருக்கோம். நாங்கள் திருப்பூர்லேருந்து கரெக்டாக வந்து சத்தியமங்கலம் பண்ணாரி வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் ரிட்டர்ன் போயிருக்கோம். எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துருந்துச்சு. பாஸ்ட் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி ரித்வின் பிறந்து கரெக்டாக வந்து 11 மாதத்து பையன் நாங்கள் இங்கே தூக்கிட்டு வரையில. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து Magizhini கூட வந்திருக்கேன். இவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு. காட்டுக்குள்ளே இருக்க கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே போவாங்க. சரி வாங்க இங்கே போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டோம்.
கிணறு கிணறு எவ்வளோ தண்ணி இருக்கு பாரு. மீன் இருக்குடே, மீன் தெரியுதா? எவ்வளோ பெரிய கிணறு. நான் வரேன் வரேன்.
நீ வா, அந்த தண்ணி அந்த தண்ணி பார்த்துட்டு வரலாம்.
பண்ணி போகுது பாரு. தண்ணி வா
ஆ
ரித்வின், தண்ணிக்கு வரையா? ஏ தூக்குடா ரித்வினா, தூக்குடா ரித்வினா, தூக்குடா.
காட்டு பண்ணி
இப்போ தண்ணி பாரு,
போய் குளிச்சுட்டு போ. ஓடி வந்து கடிக்கலாம். பண்ணி உங்களோட வேகமா ஓடும்.
தூக்குடா, போ போ
பண்ணி பாக்குறியா? பண்ணி
போ போ, ஒன்றும் பண்ணாது போ.
பண்ணி கிட்ட போயிரு.
இங்கே வா, தண்ணி வருது பாரு, இங்கே வா. புரிடா, தண்ணி வருது, இங்கே வா ரித்வினே. தண்ணி ஜில்லுன்னு இருக்கு.
பண்ணிடா.
ஏய் நல்லா இருக்கா? ஏ சுதன் இங்கே வா போலாம்.
பண்ணி அட்டாக்.
இங்கே பாரு, ஜேசிபியா வாங்கிக்கலாம் வாங்க.
அவ்வளவுதான் போறோமா?
ஆ
அவ்வளவுதானா?
போலாம்.
முடிஞ்சா?
கோயிலில் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். இதே மாதிரி நிறைய பேரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை தான். பட் வந்து நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் பார்க்க முடியல. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு மீட்டப் வச்சு எல்லாத்தையும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு எனக்கும் ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. அப்படியே வந்து கடைக்குள்ளே வந்துட்டாங்க. பிள்ளைங்க எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு திங்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. சரி பிள்ளைங்க உங்களுக்கு என்ன வேணும்னு வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன்.
மோனி இங்க வா.
மோனி மோடி
கண்மணி கயல்விழி 4 பேருக்கு மட்டும் நான் வாங்கி தரேன் வாங்க.
ஏ வாப்பா, மீனா வாங்கி தருவோம். மீனா வர்சஸ் பண்ணி தரலாம்.
அவங்களுக்கெல்லாம் இல்ல, உங்களுக்கு மட்டும் வாங்கி தரேன் வாங்க. அப்படிங்களா?
நாங்க இது வாங்கிக்கிறோம்.
ஆ வாங்க.
உனக்கு என்ன வேணும்?
நான் எடுக்கிறேன்.
சங்கு வேணுமா?
என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும் பாப்பா? இந்த பந்து வேணுமா? பந்து வேணாமா? என்னால கோயிலுக்கு போகாம வாங்க போலாம்.
கோயிலுக்குள்ளே செம்ம கூட்டங்க. அதனால் வந்து நம்மளால் வந்து அவ்வளோ நேரம் இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு போக முடியாது அப்படிங்கிறனால வந்து நாங்கள் போகல. மணியும் தங்கராஜ் அண்ணா மட்டும் போனாங்க. Magizhini தூக்கிட்டு போயிருந்தா அப்படி சாமி கும்பிட்றதுக்கு. நாங்கள் வந்து உப்பு விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை வந்து வெளியே வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விளக்கெல்லாம் போட்டு அந்த உப்பெல்லாம் வந்து சாமிக்கு அங்கே போட்டுட்டு இருந்தோம்.
பாத்துட்டியா? நாங்க வெளியே நின்னுட்டு இருந்தோம்.
வெளியே வெளியே வர வழியில உள்ள போய்
ஆ நல்லா கும்பிட்டீங்களா?
இல்ல நிப்பா நல்லா கும்பிட்டோம். அவங்க நிப்பாட்டி சாமி கும்பிட்டு இது பூஜை போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
ஸ்கிரீன் ஓப்பனே இல்லையா?
ஸ்க்ரீன் ஓபன் பண்ணிட்டாங்க, அந்த பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
நீ எப்படியோ பூஜை பண்ணிட்டு இருக்கையில பாத்துட்டு வந்துட்ட. இல்ல எனர்ஜி சுத்தமா லாஸ். வாங்க படா படாருன்னு.
இங்கே அம்மா என்னமா வாங்கி இருக்கு விநாயகருக்கு
இங்க பாரு வேலு விநாயகருக்கு வாங்கல.
வண்டிக்கு. நல்லா இருக்காமா?
ம் இப்படி குத்து.
இது எப்படி இப்படி குத்துமா இப்படி குத்துமா? இப்படி வச்சிருமா?
ம்
இங்க திருப்ப திருப்பி தான் வைக்கணும், ஓம் தான் வைக்கணும்.
இல்லடா ஏப்பா
ம்
ஏய் முருகனும் விநாயகரும் பாரு, அண்ணன் தம்பி.
ஆ
இங்கேயே முருகன் இருக்காரு நம்மகிட்ட. இந்த இங்கே முருகன் இருக்கார்ல, அதனால ஓகே. நல்லா இருக்கா?
ம்
அண்ணன் தம்பி
எலுமிச்சை வேணா குத்திக்கலாம்.
ஏய் எப்படி தாங்குமா?
பவானி சார் பக்கம் தான் இங்க இருந்து.
உட்கார்றா.
5 கிலோமீட்டர். இங்க பாரு கார் அதன்னு வாங்கிட்டு வந்துட்டு.
என்னடா செஞ்சானா சப்புன்னு அடிச்சு
நீ தான் ரிமோட் கார் வச்சிருக்கீல, அப்புறம் எதுக்கு அவனோடது கேக்குற?
பவானி சாகர்ல எப்படி நான்வெஜ்ஜா வெஜ்ஜா?
மெனங்கிட்டு இங்க இருந்து டேம் கூட்டிட்டு போயிட்டு வெஜ் வாங்கி தரக்கா.
கோயிலுக்கு போயிட்டு நான்வெஜ் சாப்பிடலாமா?
சாமி கும்பிட்டாச்சு, அதனால கணக்கு இல்லை.
அதனால கணக்குல
இதுல இருந்து தான் அந்த டேமுக்கு போமோ?
இல்ல இல்ல அளக்கிறது.
இதுல வளர்த்தி அதுல போட்டுருவாங்க.
இதுதான் டேமுக்கு மேலே போற
மேல போறது மேல விட மாட்டாங்களாமா?
வண்டி போகும். நம்ம வண்டிலாம் போகாது, அவங்க வண்டி போகும். PWD வண்டி போகும். கீழ் பவானி
மேல் பவானி ஒன்று இருக்கா?
தெரியல.
இல்ல.
இருக்காது. கீழ் பவானி
மீனா பாலம் கட்டிட்டாங்க போல மீனா பெருசா.
ஆமா மணி, நம்ம வந்திருக்கையில
பழைய பாலத்துல வந்து உடஞ்சிருந்துச்சு.
40 எப்போ கட்டினது? 48ஆ?
இதுதான் பழைய பாலம்.
48லேருந்து 55,
48ல இருந்து 55.
7 வருஷம் அடிக்க 7.
தண்ணி வருது.
தண்ணி கொஞ்சமா போயிட்டு இருக்கு. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
ஏ ஒரு ஃபுல்லா போகுது.
ஏ குளிக்கலாமா?
குளிக்கவெல்லாம் முடியாதுப்பா,
இந்த சைடு வந்தா குளிக்கலாம். இங்க நேரம் வந்து
உள்ளதான் சாப்பாடு கிடையாதுப்பா.
சரி, பார்க்கு போயிட்டு வந்து சாப்பிடுவோமா?
பார்க்குள்ளே வந்து எந்த ஒரு கடையும் இருக்காது. ஸோ வந்து வெளியவே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு மீன் கடையில் வந்து நாங்களும் மதிய லஞ்ச் வந்து அங்கேயே முடிச்சுக்கிட்டோம். நிறைய வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. எல்லாமே டேம் மீன். பெரிய அளவுக்கு ஒரு டேஸ்ட் இல்லைனாலும் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
பார்க் போகலாமா? போகலாமா வேணாமா? போய் போய் பார்க் எங்கே இருக்கு? பார்க் எது? மீன் சாப்பிட்டியா?
மதியம் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருந்தோம். பட் வந்து அது அப்படியே வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. பிள்ளைங்க வேணாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அங்கேருந்து கிளம்பிட்டோம். Magizhini க்கு காலையில் வீட்டிலேருந்து வரையிலே பார்த்தீங்க அப்படின்னம்னா களி கிண்டி இந்த ஹாட் பாக்ஸில் ஊற்றிட்டு வந்திருந்தேன். அது கொஞ்சம் வெது வெதுன்னு நல்லா சூடாக இருந்துச்சு. பாப்பாவுக்கும் வந்து களி ஊட்டி விட்டுட்டு இருந்தேன் காருக்குள்ளேயே உட்கார வச்சு.
ஈரோடான்னு கேட்டதுக்கு ஆமான்னா இப்பதான் கோபியே வந்திருக்கோம். அப்ப யார் தூக்கத்துல இருக்கா, நீயா நானா?
எதுக்கு நீ பேசவே மாட்டேங்கிறீங்கிறாங்களா? இவ்வளோ கேட்டே பதில் வரல. ஆ பேசு. ஆ நீ என்ன படிக்கிறீங்கன்னு சொல்லிடு. நல்லா தூங்குறாங்க.
ரித்துவின் எல்லாம் தூக்கம்.
ஆமாம், அதனால நீ மட்டும் டீயை குடிச்சிட்டு வா.
எனக்கும் தூக்கம், எனக்கு தூக்கம் வந்துருச்சு.
மணிக்கு தான் ரொம்ப டயர்டாயிருச்சு.
நைட்லாம் ஒழுங்கா தூங்காது, எனக்கு இப்போ தூக்கம் வந்துருச்சு.
ஆமாம், எனக்கு சுத்தமாகவே நைட்டு தூக்கம் இல்லைல்ல.
உனக்கும் தூக்கம் வந்துருச்சா?
ஆமாம், இங்கே பாரு இந்த பிள்ளைய. இன்னைக்கு நைட்டு என்ன பாடு போகிறது போதும்.
ஆமாம்.
நாளைக்கு டேம்குள்ளே கூட ஏன் போகல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா இங்கே வந்து டெக்ஸ் வேலி அப்படிங்கிற இடத்துல வந்து டிஸ்கவுண்டில் வந்து ஆஃபரில் ட்ரெஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க, ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி. ஸோ வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிளானை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டோம்.
மாட்டிக்கலாம். மால் மாதிரி இருக்குமா மணி?
கண்காட்சி வேறு போட்டிருக்காங்க.
ஓடே அங்க பாரு, எக்ஸிபிஷன்ரா, ராட்டினம்லாம் இருக்குடா.
உள்ள என்ட்ரி கூட பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ தான். நிறைய பேர் வந்திருந்தாங்க. நமக்கு இந்த மாதிரி இருக்க பிளேஸ் வந்து தெரியாது தற்சயமாக வந்து கண்ணா சொன்னாப்படி. ஸோ வந்து அதனால் நாங்களும் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம்.
IT park மாட்டம் இருக்கு. ம், குளோபல் சார்ஜ் இல்லை. இந்தாங்க ராட்டனம்லாம் இருக்கு, அங்கேயாவது போகலாம் அதுக்கு.
அதெல்லாம் இந்நேரத்துக்கு ஆட மாட்டாங்க.
அப்புறம் எத்தனை மணிக்கு ஆடுவாங்களாமா?
6 மணிக்கு ஆடுவாங்க. கேன.
அது வரையும் இங்கே தான் இருக்க போறீங்களா அப்போ?
ஆமா,
மாலில் அதனால இங்கே மாலுக்கு வர்றீங்களாங்க?
பின்னாடி காரணம் வச்சு பிள்ளைங்க விளையாடுது.
ஐயோ, அவன் பார்த்தாச்சுன்னா போச்சு. பார்த்துட்டானா? மேலே போங்க மேலே போங்க மேலே போங்க அப்படின்னு.
வண்டியே உண்மையான வண்டி வாடகைக்கு வச்சிருக்காங்க.
இது என்னடா ஒரு ஃபுல்லாக துணி கடையாக தான் இருக்குமா?
ஆஹா, இங்க பாரு, மேலே போனீங்கன்னா விதவிதமா இருக்கும்.
ஆ, ஏன் மசாஜ் பண்ணுவோமா?
மசாஜ் பண்ணலாமா?
ஆ,
ஃபுல்லா மசாஜ் தான் காலை.
நைட்டி 480 ரூபாயாம். என்னடா எடுத்துக்கிட்டே இருக்கு, வர சொல்றா போலாம்.
டாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆஃபரில் போட்டிருந்தாங்க. நம்ம வந்து இந்த பாப்பாவையும் தம்பி வச்சுட்டு என்னால் அவங்க ஃபுல் நேரம் வந்து வெயிட் பண்ண முடியல. அவங்கெல்லாம் பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு டாப் மட்டும் நான் எடுத்தேன். 4 பேர் சேர்ந்து ஒரே மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். அப்புறம் மணி கொஞ்சம் டிஷர்ட்லாம் நல்லா இருக்குது, நான் இங்கேயே கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னப்படியே அதனால் அவருக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரித்வீனுக்கும் நான் வந்து 2 நைட் பேண்ட்டு மாதிரி மட்டும் எடுத்தேன். பாப்பாவுக்கும் ஒரு ஸ்கர்ட்டு ஒரு டிஷர்ட் மட்டும் எடுத்தேன். நாங்கள் அவங்களாம் பர்ச்சேசிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் எப்படியோ வேணுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து அந்த பைக்கில் வச்சுருந்தாங்கல்ல, அங்கே அந்த பிள்ளைங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ரித்வினே ஓட்டவே தெரியல, அப்பா வந்துடட்டும்பா.
கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் வந்து ஒரு டெக்கரேஷன் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. பிள்ளைங்கள்லாம் அதுக்குள்ளே உட்காந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. Magizhini யும் ரித்வினியும் உங்களுக்கே தெரியும், ஒரு இடத்துல வந்து நிற்கவே மாட்டாங்க. ஆனாலும் சமாதானம் பண்ணி வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தோம். கடைசியில் எல்லாத்தோட ஷாப்பிங்கும் முடிஞ்சிருச்சுங்க. எல்லாம் வந்து ஒன்றா கீழே உட்காந்துருந்தோம். அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த மாலில் வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டை மீட் பண்ணியிருந்தேன். உங்கள்கிட்ட அந்த வீடியோவில் ஷேர் பண்ண மறந்துட்டேன். நான் பேசிகிட்டு இருந்தேன். ஃபோன் வந்து அப்போ மணிக்கிட்ட இருந்துச்சு, அதனால் அவங்கள காட்ட முடியல. அவங்க கூட கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்களும் கிளம்பிட்டோம், அவங்களும் கிளம்பிட்டாங்க. குளோபல் மார்க்கெட் அப்படிங்கிறதுக்குள்ளே மட்டும் போகவே முடியலங்க. ஏன்னா மணியும் டயர்ட் ஆகிட்டா, அப்படி கண்ணாவும் டயர்ட் ஆகிட்டா, அப்படி காலையிலேருந்து டிரைவிங்லேயே இருந்தனால நம்ம வேணால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம், பட் வந்து வண்டி ஓட்டுறவங்க அவங்க டயர்ட் ஆகிட்டாங்களே, அதனால் வந்து ஷாப்பிங்கை மட்டும் முடிச்சுட்டு எல்லாம் ஒன்றா கிளம்பிட்டோம். வர வழியில் வந்து ட்ரெயின் ட்ராக் வந்து இருந்துச்சுங்க. ட்ரெயின் வர்றதுக்காக கிட்டத்தட்ட வந்து ஒரு 1/4 மணி நேரம் வந்து ட்ராக்கில் போட்டாங்க. நாங்களும் வெயிட் பண்ணி நின்று பார்த்தோம், எந்த சைட்ரா வருது அப்படின்னு சொல்லி பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம் ட்ரெயின் வரும், இங்கே தான் வரும் ட்ரெயின். என்ன காணோம். Magizhini வேற வெளியே வந்துருச்சு. டேய் டேய் ஏ ஏலே, இது பேசஞ்சர் இதுடா, கூட்ஸ் ட்ரெயின்ரா, கூட்ஸ் ட்ரெயின்ரா.
ஆனாலும் ஆர்எஸ்ல ஒரு ட்ரெயின் கிளம்பி இருக்கு.
அது வேற, இது தனி. என்ன பாப்பா அது? பாப்பா என்ன இது? எவ்வளோ பெரிய ட்ரெயின் பாப்பா.
இண்டுக்கோ. அப்பா, இந்த இங்கே பாரு, ட்ரெயின் போக முடியுது பாரு. கடைசியில் ஒரு ஆள் நிற்கிறாங்க பாரு. இந்த இங்கே பாரு, இங்கே பாரு. இந்த போயிடுச்சு போயிடுச்சு. எவ்வளோ பெரிய ட்ரெயின், எவ்வளோ பெரிய ட்ரெயின்,
இல்லை, வேற ஏதோ வருதுன்னு பாரு.
பெரிய ட்ரெயின். அவ்வளோதான், திறந்துருவாங்க.
வேற ஏதோ வருதுன்னு நானே.
பாப்பா, ட்ரெயின் எப்படி போச்சு?
குஜு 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 குஜு.
ஒரு வகையாக வீட்டுக்கு வர்றதுக்கே 6:45 ஆயிடுச்சுங்க. 7:30க்கு காலையில் கிளம்புனது ஈவினிங் எவ்வளோ நேரம் ஆக்கியிருக்கீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து திங்ஸ் எடுத்துக்கிட்டே சொல்லிகிட்டு இருக்காரு. பிள்ளைங்க எல்லாருமே வந்து நைட்டுக்கு வந்து செட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இட்லி ரெடி ஆயிருச்சு. பாப்பாவுக்கு மட்டும் நான் ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டுட்டு அடுத்ததை வந்து தம்பிக்கு அப்படியே ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அங்கேருந்த நோட் எடுத்து தாரணி நோட் எடுத்து எல்லாம் ட்ராயிங் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறீங்களாக்கா? அவங்கெல்லாம் ராஜா ராணி விளாட்றாங்க, நீங்கள்
ராஜா ராணி மாதிரி பூஸ்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.